தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் 24ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் 5ஆம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் ஆகஸ்ட் 26ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு. ஆகஸ்ட் 5 ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் 7 ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் 8 நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி. ஆகஸ்ட் 16 வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 18 நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் 19 பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் 20 காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் 22 மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் 26 கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். மீனராசி. அன்பார்ந்த மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படணும்னா மரியாதை உயரக்கூடிய யோகம் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகினதே உங்களுக்கு மரியாதை தான். வார்த்தை விரயங்கள் ஏற்படாம, எதிர்ப்புகள் வலுக்காம, உங்களுக்கு பண பலம் குறைவாமல் இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். செவ்வாய் 2, 9 கூடிய செவ்வாய், யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் குருவோடு இணைந்து யோகஸ்தானத்தை, அதாவது 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தடைப்பட்ட பாக்கியங்கள் நடந்து நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் கைகூடுதல் போன்ற விஷயங்களும் நடக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு மீனராசி நண்பர்களுக்கு சாதகமான அனுகூல பலன்களை ஏற்படுத்துகின்ற, காரிய வெற்றி ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3, 4, 5, 6, 7, 8, 9, 10ஆம் தேதி மாலை 4 மணி வரை. அதன் பிறகு 13, 14, 15, 16, 17, 18, 19, 21, 22, 23, 25, 26, 27, 28, 29, 30ஆம் தேதி. 30ஆம் தேதிங்கிறது காலை 11 மணி வரைக்கும் உங்களுக்கு அனுகூலத்தையும் காரிய வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாட்களில் உங்களுக்கு மருத்துவமனைக்கு ஆரோக்கியத்துக்கு போகிறது, உங்களுடைய வேலை வாய்ப்புக்காக முயற்சி எடுக்கிறது, குழந்தைகளின் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சி எடுக்கிறது, கடன் வாங்குறதுக்கு போகிறது போன்ற விஷயங்களை செய்வதால் வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் மனக்குழப்பத்தை தரக்கூடிய சஞ்சலமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி மாலை 4:18 முதல் ஆகஸ்ட் 13ஆம் தேதி விடியற்காலை 4:15 வரை சந்திராஷ்டம நாட்கள். 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அந்த நாட்களில் எந்த கிரகத்தின் பார்வையும் இருக்காது. அதே சமயம் உங்களுடைய சப்தமஸ்தானத்துக்கு இந்த மாத கடைசியில் சுக்கிரன் வரப்போறாரு. இந்த சுக்கிரன் வரத்துக்கு முன்னாடியே சுக்கிரன் வந்தால் என்னெல்லாம் பாதிப்புகளை கொடுப்பாரோ இந்த சந்திராஷ்டமத்தில் குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்கள், நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்துதல் போன்ற விஷயங்களை சுக்கிரன் கொடுக்க வேண்டிய பலனை சுக்கிரனுடைய வீட்டுக்கு சந்திரன் போகக்கூடிய 10 முதல் 13ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்தமஸ்தானாதிபதியான புதன் இந்த மாதம் 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வக்ரகதியில வர்றதுனால வியாபாரிகளுக்கு சற்று தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானாதிபதி குருவோடு இணையறதுனால, அதுவும் 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத இருந்த தாய்மை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பில்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடனை அடைப்பதற்கு உண்டான முயற்சிகள் ஒரு விதத்தில் வந்தாலும் மேலும் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பண வரவில் தொய்வுகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயம் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சியாகி நீச்ச பங்க பலனை அடைகின்ற பொழுது உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரித்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதே எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. மீடியா தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், அரசாங்க வகையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கு. அதே சமயம் உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற சூழ்நிலையும் இருக்கு. இந்த ராசியில பிறந்த சுய தொழில் அதிபர்கள், MSME manufacturing unit வச்சிருக்கிறவங்க, சைட் சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அலைச்சலை தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் தொழில் வளர்ச்சியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு அல்லது பதவியில் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில் இருந்த வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் திடீர் தடுமாற்றம் ஏற்படுறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம், அதாவது மீனராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால் வேப்ப மரம் அல்லது புன்னை மரம். வேப்ப மரம் அல்லது புன்னை மரத்திற்கு தினமும் எங்கே இருக்கோ அந்த இடத்த போய் அந்த மரத்தை கட்டி பிடிச்சிக்கோங்க. அல்லது அந்த உங்களுடைய இரண்டு கைகளை அந்த மரத்து மேலே வச்சு அந்த மரத்துக்கிட்ட உங்கள் அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி பேசணும், ஒரு குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி பேசணும். அதுக்கு ஏதாவது மரம் கிளை உடஞ்சி போயிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து மண்ணை குழைச்சி தண்ணீரில் குழைச்சி அந்த இடத்துல வந்து ஒரு பத்து போடுற மாதிரி போடணும். இப்படி பண்ணுறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா உங்கள் உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த மரம் எடுத்துக்கிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி உடலில் இருக்கும் வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வேப்ப மரம் கசப்பு, அதனால் உங்கள் உடம்புல வந்து இருக்கிற வியாதியை எடுத்துட்டு அந்த கசப்புத்தன்மை மருந்தாக செயல்பட்டு உடம்புல, ஏன்னா இது ஆடி மாதம் வேற, அம்பாளுடைய அனுகிரகத்தையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும். அம்பாள் அதுவும் குறிப்பாக மாரியம்மன் போன்ற ஆலயங்களுக்கு சென்று அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மஞ்சளும் அந்த வேப்ப தழைகளும் இருக்கக்கூடிய இடத்துல அடிக்கடி போயிட்டு வாங்க. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த அன்னையின் அருள் உங்களுக்கு துணையாக இருக்கும். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.